ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா என்றாகும். பாளையங்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தாலுகானுடைய எண்ட் ஆகிக்கணும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு நாங்குநேரி வந்துடும். சிவந்திப்பட்டியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சிவந்திப்பட்டி திருநெல்வேலியில் உள்ளவங்களுக்கு மிக அருகாமையில், சிவந்திப்பட்டிக்கு மிக அருகில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் வெறும் 1.5 ஏக்கர் தான் இருக்குது. நல்ல நாலு பக்கமும் பாருங்கள், வேலி போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு. சிவந்திப்பட்டிக்கு மிக அருகாமையில் இருக்குது. சிவந்திப்பட்டி தான். இது இப்போ திருநெல்வேலி உங்களுக்கு அந்த 4 வே இருக்குது பாருங்கள். அந்த 4 வேலிருந்து பார்க்கும்போது ஒரு 8 கிலோமீட்டர் வந்துடும். 4 வேலிருந்து, அதாவது நாகர்கோயிலிருந்து மதுரை போகக்கூடிய 4 வே திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி மலை, அதுதான் நமக்கு வந்து சிவந்திப்பட்டிக்கு சைடில் வரும். அந்த 4 வேல போய் டச் ஆகுறதுக்கு ஒரு 8 கிலோமீட்டர். ஸோ இதை திருநெல்வேலி சரௌண்டிங்கில், அதாவது திருநெல்வேலி உள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் பக்கத்தில் இந்த மாதிரி பருத்திப்பாடிக்கு முன்னால் சிவந்திப்பட்டி ஏரியா நிறைய பேர் கேட்டீங்க, பலர் கேட்டாங்க அந்த 1-2 பேரில். அவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு வாய்ப்புள்ள இடமாக சிம்பிளாட்டு. ஏன்னா 1.5 ஏக்கர் வந்து கிடைப்பது எப்பமாவது ஒருக்கா தான் கிடைக்கும். 5 ஏக்கர் 10 ஏக்கர் 15 ஏக்கர்னால் ஈஸியாக கிடைச்சிடும். இந்த மாதிரி குறைஞ்ச ஏக்கர்ஸ் வந்து கிடைக்கிறது எப்பமாவது ஒருக்கா கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 13,000 ரூபா கேட்காங்க. 1.5 ஏக்கர். மண் பார்த்தீங்கன்னா வண்டல் மண். ரெட்டியார்பட்டி மலை தான் இப்போ நீங்கள் உங்களுக்கு காணிச்சிங்க. ரெட்டியார்பட்டி மலை அந்த 4 வேலேருந்து உள்ள டிஸ்டன்ஸை தான் இப்போ உங்களுக்கு காணிச்சது. பார்த்தீங்களா, தெரியல? 4 வே பக்கத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டு, அந்த மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டை தான் இப்போ உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணேன். பேக்கில் பாருங்கள், பின்பகுதி வரைக்கும் நல்ல கிளியராக உங்களுக்கு வந்து வேலி போட்டு அழகாக வச்சுருக்காங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள். நல்ல தாரோடு ஃப்ரண்டேஜ். விலையை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம். Thank you.